Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம முழு கோதுமை வச்சு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். ரேஷனில் வாங்கல கோதுமை இல்லை கடையில் வாங்கினது எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஊற வைக்க தேவையில்லை, நம்ம உடனே போட்டு இதை அரைச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் அல்லது கிரைண்டரில் போட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கம்மியாக போட்டிருக்கிறதுனால இன்றைக்கி மிக்சியிலே நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூடவே உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு கார சட்னி ஒன்று ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் மிளகாய் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 5-6 மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். மிளகாவை நல்லா எண்ணெய் ஊற்றி செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு அது கூடவே வெங்காயத்தையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகா, அது கூட உப்பு, கொஞ்சம் புளி, அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அது கூடவே வெங்காயம் லேசாக வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அது கூட சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ நமக்கு வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு தாளிப்பு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளித்து போட்டுக்கோங்க. இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும்னு தேவையில்லைங்க. நம்ம உடனே தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கல் போட்டுட்டு தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசை நல்லா ஊற்றுறதுக்கு நமக்கு வரும். நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி ஊற்றி எடுத்துக்கலாம். தோசையை ஊற்றிட்டு இது ரெண்டு பக்கமும் வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மாவாக கரைச்சி ஊற்றுறதை விட இது மாதிரி முழு கோதுமையாக சேர்த்துக்கும் போது அதில் இருக்கிற சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த தோசை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். தோசை ஊற்றியாச்சு. இதுவே நீங்கள் இன்னும் மெல்லிசாக வேணும்னாலும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம், ரவா தோசை மாதிரி. இதில் தண்ணி நிறையா ஊற்றிட்டு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை நல்லா முருகலாக வரும். ரொம்ப ஈஸியாக இதில் ஊற்றுறதுக்கு வரும். இந்த தோசை ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம உடனே அரைச்சிட்டு உடனே ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோதுமை தோசை இப்போது ரெடி ஆயிடுச்சு. முழு கோதுமை தோசை. நீங்களும் இந்த கோதுமை தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.